ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to root of two x square கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு இரு சார்புகளின் சேர்ப்பாக குறிக்கன்னு நம்ம எழுதணும். அப்போ இது குத்துக்கிறது ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. கொஷினில் என்ன கொடுத்துக்கிறாங்க? F of x is equal to two x square கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு ரூட் ஆஃப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? அப்போது நம்ம இதில் ரெண்டு நம்ம சார்புகள் எடுக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு சார்பு எஃப் டூ ஆஃப் எக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. டூ எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு மற்றும் எஃப் ஒன் ஆஃப் எக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ரூட் ஆஃப் இது மொத்தமாக சேர்த்து நம்ம எக்ஸ் எடுத்துக்கலாம். அப்போ ரூட் ஆஃப் எக்ஸுன்னு வரும். ரூட் இதில் எடுக்காதனால ரூட் ஆஃப் எக்ஸுன்னு எடுத்துக்கோங்க. பாருங்கள், f of x is equal to இது கொடுத்துக்கிறாங்கல்ல டூ எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு. ஓ இது நம்ம எப்படி எழுதலாம்? இது எஃப் டூ எக்ஸ் தானே எடுத்துக்கிறோம் நம்பர். அப்போ ரூட் மீறுதுங்களா? அப்போ root of f two of x இந்த மாதிரி எடுக்கலாம். இது எஃப் ஆஃப் ஒன்று, f of f two of x இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இது சேர்த்திடுங்க, f one f two of x. அப்போ சேர்ப்பு பண்பு வந்துச்சுங்களா? அப்போ இது சேர்ப்பு பண்பு, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபது உங்களுக்கு முடிஞ்சிச்சு.